வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேர்தலில் எந்தெந்த கட்சியெல்லாம் தோக்குதோ தோற்று முடிச்சதுக்கப்புறம் அவங்க ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய விஷயம் என்னவா தெரியுமா இருக்கும்? இவிஎம் அந்த முறையை வந்து மாற்றுங்க, வாக்கு சீட்டு முறையை வந்து கொண்டு வாங்க, இவிஎம்மை ஹேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா எல்லா கட்சிகளும் புலம்புவாங்க. இப்போ அந்த வரிசையில் யார் சேர்ந்திருக்கிறது தெரியுமா? ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் சேர்ந்திருக்காரு. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் அந்த வரிசையில் வந்து சேர்ந்திருக்காரு. சமீபத்தில் நடந்து முடிஞ்ச பாராளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தலில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி படுதோல்வியை வந்து சந்திச்சிருக்கு. இந்த தோல்விக்கு பிறகு ஜெகன்மோகன் ரெட்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, இவிஎம்மை வந்து கைவிட்டுட்டு வளர்ந்த ஜனநாயக நாடுகளைப் போல வாக்கு சீட்டு முறையை நோக்கி நம்ம வந்து நகரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சமூக வலைதளத்தில் பதிவு வந்து போட்டிருக்காரு. இதை நம்ம பார்க்க முடியுது. நார்மலாக காங்கிரஸும் இந்தி கூட்டணியை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து இந்த இவிஎம் மிஷினுக்கு எதிராக தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த விஷயத்துல நிச்சயமாக bjp யை பாராட்டலாங்க. bjp எவ்வளவோ எலெக்ஷன்ல வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு. இங்கே ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்திலையும் சரி, ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்திலையும் சரி, அதாவது பாஜக எதிர்கட்சியாக இருக்கும்போதும் சரி, பாஜக இப்போ வந்து மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கும்போதும் சரி, இவிஎம்முக்கு எதிராக அவங்க வந்து எந்த ஒரு பேச்சையும் அவங்க பேசினதில்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன் இப்போ கூட கர்நாடகாவில் bjp தோல்வி அடைஞ்சிச்சு, ஹிமாச்சல் பிரதேசத்துலலாம் bjp க்கும் காங்கிரஸுக்கும் அந்த மார்ஜின் எவ்வளோ பர்சன்டேஜ் தெரியுமா? ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை, ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வாக்கு வித்தியா வித்தியாசத்தில் bjp தோல்வி அடையுது, ஆட்சியை வந்து இழக்குது. ஓகே, அப்பையும் கூட அவங்க வந்து இவிஎம்முக்கு எதிராக எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் முன்வைக்கலை. தெலுங்கானால தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஏன் இந்த பாராளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் அவங்க எவ்வளோ எம்பிக்கள் வந்து வாங்கியிருக்காங்க, மகாராஷ்டிராவில் அவங்க எவ்வளோ எம்பிக்கள் வாங்கியிருக்காங்க. இந்த ரிசல்ட்டுக்கு பிறகெல்லாம் அவங்க ஒரு வாரத்தை கூட இவிஎம்முக்கு எதிராக அவங்க பேசலை அப்படிங்கிறதான் குறிப்பிடத்தக்கது. ஓகே, அப்போ தோல்வி அடைஞ்சால் மட்டும் இவிஎம்முக்கு எதிராக பேசுறது, வெற்றி அடைஞ்சா ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் போன வாட்டி இதே இவிஎம் மிஷின் பயன்படுத்தி தான் இவிஎம் மிஷினில் நடந்த தேர்தலில் தான் ஆந்திராவில் தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை வந்து பிடிச்சாரு. அதுக்கு முன்பாக ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய தந்தை இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் இவிஎம்ல நடந்த எலெக்ஷன்ல தான் ஜெயிச்சு அவர் வந்து முதலமைச்சர் ஆனார். அப்போ ஜெயிச்சதுக்கு அப்புறம் இந்த வார்த்தையை வந்து பயன்படுத்த மாட்டாங்க. தோல்வி அடைஞ்சா இந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துறத அரசியல் கட்சிகள் தவிர்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இந்த விஷயத்துல bjp க்கு ஒரு பெரிய பாராட்டு. ஏன்னா அவங்க தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி இவிஎம்முக்கு எதிராக அவங்க பேசுறது கிடையாது. எதுக்காக நம்ம தோத்தோம், நம்ம எப்படி வந்து திருத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க அப்படிங்கிறத களத்தில் நம்ம பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மோடி அவர்கள் கான்சிக்யூட்டிவாக தேர்ட் டேர்ம் வந்து இப்போ பிரைம் மினிஸ்டராக பதவி ஏற்றிருக்காரா. பல உலக நாட்டு தலைவர்கள் வாழ்த்திக்கு இருக்காங்க. வாழ்த்து மலையில பிரதமர் வந்து நனைஞ்சுக்கு இருக்காரு. இப்போ தைவானுடைய ஹெட் இருக்காங்க பார்த்தீங்களா, தைவானுடைய அதிபர், அவங்க நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு வாழ்த்து வந்து சொல்லியிருக்காங்க.
பிரைம் மினிஸ்டர் அதற்கு நன்றி சொல்லி கீழே என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, தைவானும் சரி இந்தியாவும் சரி தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதார முன்னேற்றம் இதை நோக்கி நம்ம வந்து நகர்ந்துக்கு இருக்கோம், அதனால நம்ம பரஸ்பரம் நம்ம நல்ல ஒரு பாண்டிங்கோட நம்ம செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் தன்னுடைய தனக்கு சொன்ன வாழ்த்துக்கு நன்றி சொல்லி இந்த பதிவை வந்து போட்டிருந்தாரா. உடனே சீனா பார்த்தீங்கன்னா காண்டாயிட்டாங்க. ஏன்னா தைவான் வந்து எங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு சீனா வந்து உரிமை கொண்டாடிட்டு இருக்காங்களா. தைவானுக்கு பிரைம் மினிஸ்டர் இப்படி பதிவு போட்டோன்னே கதற ஆரம்பிச்சிட்டாங்க சீனா. கதறி எப்படி வந்து இந்தியா வந்து இப்படி வந்து பதிவு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக பொங்குனாங்க. இப்போ தைவானுடைய வெளியுறவு அமைச்சகம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நாட்டுடைய தலைவருக்கு வாழ்த்து சொல்கிறது, அதுக்கு அவங்க பதிலுக்கு நன்றி சொல்கிறது அப்படிங்கிறது எங்கள் ரெண்டு பேருக்கு இடையே இருக்கக்கூடிய விஷயம். அதில் மூன்றாவதான நபர் உங்களுக்கு என்ன வேலை, நாங்கள் என்னமோ பேசுவோம், உங்களுக்கு என்ன, நீங்கள் உங்களுடைய சோழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தைவானுடைய வெளியுறவு அமைச்சகம் இப்போ பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. ஓ, சீனா வந்து இப்படி ஏதாவது கருத்து சொன்னோன்னே மோடி பயப்படுவார்னு நினச்சிங்களா? நெவர், அவர் பயப்பட மாட்டார், தைவானும் பயப்படாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தைவானுடைய வெளியுறவு அமைச்சகம் பதிவு வந்து போட்டிருக்காங்க, பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அமெரிக்காவுடைய அவைத் தலைவர் இருக்காங்க பார்த்தீங்களா, நான்சி பெலோசி. அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஹிமாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தர்மசாலா இருக்கு பார்த்தீங்களா, தர்மசாலாவில் தலாய் லாமா அவர்களை வந்து இன்னைக்கு சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி அமெரிக்காவுடைய அவைத்தலைவர் நான்சி பெலோசி பார்த்தீங்கன்னா எங்கே போயிருந்தாங்க, தைவானுக்கு வந்து போயிருந்தாங்க. அப்போ வந்து சீனா வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு. இப்போ அதே அமெரிக்காவுடைய அவைத்தலைவர் நான்சி பெலோசி பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்திருக்காங்க, தலாய் லாமா அவர்களை சந்திச்சிருக்காங்க. அதுக்கும் இப்போ சீனா வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. தெரிவிச்சா தெரிவிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்தியாவும் சரி தைவானும் சரி அமெரிக்காவும் சரி சம்பவம் பண்ணிக்கிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசாங்கம் வந்து ஒரு கமிட்டி வந்து போடுறாங்க. எதுக்காக கமிட்டி? பள்ளிகளுக்குள்ள மாணவர்களுக்கிடையே ஜாதி ரீதியான மோதல்கள் வந்து அதிகரிக்குது, ஜாதி பிரச்சனைகள் வந்து அதிகரிக்குது, இதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி போடுறாங்க. அந்த கமிட்டியுடைய இன்சார்ஜை யார் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஹெட்டாக யார் அப்பாயிண்ட் பண்ணுறாங்கன்னா, ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு இருக்கார் பார்த்தீங்களா, அவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. அந்த கமிட்டி பார்த்தீங்கன்னா ஆய்வெல்லாம் செஞ்சு நேற்று அந்த ரிப்போர்ட்டை வந்து தமிழக அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னா நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ஒரு பிரைவேட் ஸ்கூல் இருக்குது அப்படின்னா அந்த பிரைவேட் ஸ்கூலில் மாணவர்களுடைய பேரில் ஜாதி பேர் இருந்துச்சுன்னா அதை வந்து நீக்கணும். அப்படி நீக்காமல் இந்த தனியார் பள்ளிகள் வந்து கண்டினியூ பண்ணுறாங்க அப்படின்னா அந்த தனியார் பள்ளிகள் மீது ஆக்ஷன் எடுக்கணும். எந்த ஸ்கூலுமே ஜாதி பேரோட எந்த ஸ்கூலுடைய நேமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ரெக்கமெண்டேஷனை வந்து கொடுத்துருக்காங்க.
இப்போ பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அதிகமாக இருக்காங்களோ அதே சமூகத்தை சேர்ந்தவர்களை சிஇஓ, DO இப்படி வந்து நம்ம அப்பாயிண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு சந்துரு அவர்கள். பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷன் என்ன தெரியுமா? நெற்றி திலகம் இருக்கு பார்த்தீங்களா, நெற்றி திலகம் பள்ளிக்கு வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு நெற்றி திலகம் வந்து வைக்கிறத வந்து தடுக்கணும், கையில் வந்து கயிறு கட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா, அதை வந்து தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பரிந்துரை வந்து பண்ணியிருக்காரு. இது பாஜகவினர் மத்தியில் கடும் கொந்தளிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. h raja அவர்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காரு. சந்துரு அவர்களுடைய இந்த ரெக்கமெண்டேஷன்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு எதிராக இருக்கு, ஹிந்து மதத்துக்கு எதிராக அவருடைய ரெக்கமெண்டேஷன்லாம் வந்து இருக்கு. அதனால தமிழக அரசாங்கம் இந்த ரெக்கமெண்டேஷன் எல்லாத்தையும் புறக்கணிக்கணும், நிராகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிப்போர்ட்டை நிராகரிக்கணும் அப்படின்னு h raja அவர்கள் இன்னைக்கு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. h raja அவர்கள் மேலும் என்ன கேள்வி எழுப்புறாருன்னா, இப்போ ஹிஜாப் வந்து அணியக்கூடாது, பள்ளிகளில் ஹிஜாப் வந்து அணியக்கூடாது அப்படின்னு நாங்கள் சொன்னால் அது எப்படி நீங்கள் சொல்லுவீங்க, அதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ கயிறு கட்டுறது, நெற்றியில் திலகம் வைக்கிறது, இது மட்டும் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது சரியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து h raja அவர்கள் அடுக்கடுக்காக கேள்வி வந்து கேட்டிருக்காரு. இப்போ இந்த டாபிக்கு தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.